ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நமக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா, எப்படா நல்ல நேரம் வரும், இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமான்னு டைமை பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அருமையான ஒரு நாலு டைம் பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. இதை வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைம்னு சொல்லலாம். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவங்களோட குறிப்புலேருந்து காரிய சித்தி நேரம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ, உற்சவ நேரம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ, சேம் அதெல்லாம் விட பவர்ஃபுல்லான ஒரு டைம் இதை சொல்லியிருக்காங்க. நாலு தடவை வருது இந்த டைமிங். கரெக்டாக அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சு அந்த நேரத்தில் நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்காத விஷயத்தை கூட நடத்தி காமிக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த டைமிங். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்குது. பஞ்சமி எப்போ வருதுன்னா ஒன்பதாம் தேதி பஞ்சமி வருது. எட்டாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. இன்னும் மூன்று நாள் தான் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து அஞ்சு வருஷமாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே நல்லாவே தெரியும். நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, நான் வந்து புதுசாக வந்திருக்கேன், எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, பட் நானும் தெரிஞ்சுக்கணும், எனக்கும் பெயர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றி அனுப்பும்போது உங்களுக்கு இதோட தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்புங்க. இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாலு டைமிங் வருதுன்னு, இன்றைக்கே வருது, எப்பெல்லாம் வருது, என்ன பண்ணணுங்கிறத பார்த்துடலாம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ராஜிக்கா. ஒரு ஹாப்பி நியூஸ். ஆக்சுவலாக இப்போது நான் வந்து உங்ககிட்ட லாஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸாக வந்து நவமூலிகை யாகத்துக்காக நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து ப்ரெஸ்ட்டில் வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் போன விஷயம் வேறு, முதுகுக்கு வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக நாங்கள் போனோம். அப்போ ஃபுல் பாடி ஸ்கேனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபுல் பாடி செக்கப்புக்கு ட்ரை பண்ணி ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து ஏதோ கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. கட்டி இருக்குன்னொடனே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இப்போது ப்ரெஸ்ட் கேன்சர் அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு அழுதுகிட்டே இருந்தோம். அம்மா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் வந்து அம்மா அப்பாவோட இருக்கேன் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து உன்னைய நான் இப்படியே விட்டுட்டு போகிறேனேன்றது தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாற்றி நான் அப்படி தான் எடுத்தேன். அப்புறம் அடுத்த நாள் போய் டாக்டர் பார்த்தோம். டாக்டர் பார்த்து கேட்டதுக்கப்புறம் இல்லை, இது ஒன்றும் இல்லை, இது நார்மல் கட்டி தான், இது வந்து நார்மலாக அதுவே தன்னால் சரியாயிடும், சிக்ஸ் மந்த்ஸ் க கழித்து அதுக்கு ஒரு ஸ்கேன் மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ மெடிசன் கூட எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி ரொம்ப பெருசு. ஏன்னா இந்த பொண்ணு கொடுக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு, அந்த பொண்ணு அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்ல ஆரம்பிச்சு, அவங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சு, இப்படியே அது ஒரு கண்டினியூ ஆகிட்டு போயிருக்கு. ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி. அந்த பொண்ணு அவ்வளோ சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. பாதி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மீதி நான் அப்புறம் சொல்கிறேன். இதுக்கு காரணம் என்னென்னா வராகியோட அந்த பஞ்சமி, வராகி அன்னையோட அந்த அற்புதம் தான் சொல்லணும். நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு அன்னை கொடுக்குற ஒரு சந்தோஷமான ஒரு ரிப்ளை தான் இது எல்லாமே.
வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள். எல்லாருக்கும் போய் இது சேரட்டும். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கும், எப்படா நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறது. அப்படின்னு இந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு பவரா அப்படிங்கிற மாதிரியும் சில நேரம் யோசிக்க தோணும். உங்கள் மைண்டு நிறைய நேரம் நம்மளாம் யோசிச்சிருப்போம், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க. மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆகிடும். அடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன செய்யணும், ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாத்துக்கும் இப்படி நடக்குதா, என்னடா இது அப்படின்னு அப்படியே சுற்றி சுற்றி நம்மளை அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமுக்கு அத்தனை ஒரு பவர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நிமிஷம் நம்மளை யோசிக்க வச்சிரும். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி கரெக்டான டைமை யாரெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்களோ, இந்த நேரங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கரைஞ்சு போயிடும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த டைமிங் வந்துட்டு அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக வந்து ஒர்க் அவுட் ஆகுமா. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு நாலு டைமிங் வந்து வருதுங்க. அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, காரிய சித்தி நேரத்துக்கு ஈக்குவலான ஒரு பவர் கொடுக்கக்கூடியது. நார்மலாக காரிய சித்தி நேரம் ஒரு மணி நேரம் வரும். இந்த வாட்டி வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க சித்தர்கள் குறிப்பில். அது என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஹைப் கொடுங்க. வீடியோ இன்றைக்கி என்ன லாங்குவேஜில் வருதுங்கிறது கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் செட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த இங்கிலீஷில் வரனால நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறீங்க பார்க்க முடியாமல். அது சேஞ்ச் பண்ணவும் தெரிய மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. அதனால் ஃபுல்லாக எப்போவுமே தமிழில் வர மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி வருதுங்கிறத கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் சொன்ன அந்த நாலு டைமிங் எப்பெல்லாம் வருதுங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிடறேன். அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா விசித்ரேகி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து சித்தர்கள் குறிப்பில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் கேலண்டர்லேயோ பஞ்சாங்கத்துலையோ பார்க்க முடியாது. இந்த விசித்ரேகி நேரம் நேரங்கிறது ரொம்ப ரேராக வரும். ரொம்ப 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 ரேராக யாரும் அறியாத ஒரு தகவல் இது. ரொம்ப அபூர்வமாக வரப்போகிற ஒரு நேரம் இது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மூணு டு மூன்றரை அப்போது ஒரு வாட்டி வருது. Evening five to five thirty அப்போது ஒரு வாட்டி வருது. ராத்திரி எட்டு டு எட்டரை, அதுக்கப்புறம் பதினொன்று டு பதினொன்றரை. இந்த நாலு டைமிங்கை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை பாருங்கள். இது விசித்ரேகி மந்திரம்னு சொல்லுவாங்க. ஹங் விசித்ராய ரேகி ரேகி I'm cream ப்ளீம் வசி வசி. இந்த மந்திரத்தை அந்த அரை மணி நேரம் அந்த டைமிங் வருது பார்த்தீங்களா? என்னென்னலாம் அந்த டைமிங் நாலு நேரம் நான் கொடுத்துருந்தேன். அந்த அரை மணி நேரத்தில் இந்த மந்திரத்தை மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். அரை மணி நேரமும் இந்த மந்திரத்தை சொல்லணும். நாலு நேரமும் சொல்லணும். நாலு டைமிங் கொடுத்துருக்கேன். அந்த நாலு நேரத்தில் வர அரை மணி நேரம் அரை மணி நேரத்துலையும் இந்த மந்திரத்தை அரை அரை மணி நேரம் கண்டிப்பாக சொல்லணும். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு எந்த ரூலுமே கிடையாதுங்க. என்ன சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லலாம். குட் லக் அப்படிங்கிறது, குட் டைமிங் அப்படிங்கிறது உங்களை தேடி தேடி வரும். நீங்கள் சும்மா இருந்தாலும் இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நான் நிறைய வாட்டி நம்ம வீடியோவில் சொல்கிறேன், முக்கியமான நாட்கள் முக்கியமான நேரங்களை மிஸ் பண்ணாதீங்கன்னு.
இதெல்லாம் யாருமே தெரியாத தகவலுங்க. தெரியும் போது பயன்படுத்திக்கோங்க, டக்குன்னு அப்படியே கிளிக் ஆகிடும். சரிங்களா? சும்மா டைமை பார்த்துட்டே இருந்தால் மட்டும் நமக்கு போதாது. அந்த நேரத்தில் நம்மளோட எஃபர்ட், நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைங்க, சடனாக அது முடிஞ்சிடும். இந்த மந்திரத்தை மட்டும் ஜஸ்ட்டு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும். வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நாலு வாட்டி வர டைமுக்கும் நாலு வாட்டி அந்த மந்திரத்தை அரை மணி நேரம் அரை மணி நேரம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி. ஏன் தண்ணி குடிக்கிறங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலனாலும் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீருக்கு கேட்கும் சக்தி இருக்குது. அப்போது நீங்கள் எந்த விஷயத்த செய்கிறனாலும், சாதாரணமாக சும்மா ஏதாவது செய்ய போகிறீங்கனாலும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு அந்த விஷயத்தை ஒரு மந்திரத்தை சொல்கிறதாகட்டும், இல்லை சில விஷயங்களை கேட்குறதாகட்டும், இதெல்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன் செய்யும் போது இந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. பிரபஞ்சம் என்ன பண்ணும், நம்ம கேட்குற விஷயத்த நம்மக்கிட்டேருந்து கேட்டு திருப்பி அது பிரதிபலித்து அதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இந்த வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, தண்ணியை வச்சு சொல்லுங்கள், அது நல்லா உள்வாங்கிக்கும். நம்ம சொல்கிறத எல்லாத்தையும் உள்வாங்கிக்கும். அப்படியே கேட்டுட்டு அதுக்கு உண்டான நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும். தண்ணியை கையில் வச்சுட்டு சொல்லுங்கள், அப்படியே அந்த தண்ணியை குடிச்சிருங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இதை நாலு வாட்டியும் செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். சரிங்களா? இது மட்டும் செய்யுங்க. ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்து வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் வரும், இந்த விசித்ரேகி நேரம் இன்றைக்கி மட்டும்தான் இருக்குமா, இல்லை மற்ற நாள் ஏதாவது இருக்குமா, இன்றைக்கி விட்டவங்க என்ன பண்ணுறதுங்கிற டவுட் வரும். இன்றைக்கி தாங்க இருக்குது, அதனால தான் இன்றைக்கே இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். மற்ற டைம் எப்போ வருங்கிறது தெரியாது, ஏன்னா அதில் ரொம்ப ரேராக அபூர்வமாக வர டைம் இதெல்லாம். அந்த மாதிரி வரும்போது நான் கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுறேன். இன்றைக்கி பார்க்குறவங்க உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. அதாவது மனசில் எந்த விஷயம் வேணுமோ அதை மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லையா அது எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நோட்டில் கூட எழுதுங்க. ஒரு அரை மணி நேரம் எழுதக்கூட செய்யலாம். இப்படி நீங்கள் எப்படி வேணாலும் இதை செய்யலாம். கண்டிப்பாக செய்யுங்க, நிச்சயம் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இவ்வளோ பெரிய விசித்திரம் இருக்காங்கிறது எங்களுக்கே தெரியலங்கிறது இந்த விசித்திரமான நேரம் வந்து அந்த மாதிரி ஒரு பவர் காமிக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.